ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரோஜா செடியில் அப்பப்போ நம்ம கிச்சன் வேஸ்ட்டு எப்படி போடலாம், செடிக்கு எப்படி பராமரிக்கிறதுன்னு பற்றி பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த பிளான்ட் பாருங்கள், ஏற்கனவே மொட்டு வந்திருக்கு. ஏற்கனவே ஒரு மொட்டெல்லாம் கொஞ்சம் பிளாக்காக இருக்குது, மறு மொட்டெல்லாம் பக்கத்தில் கொஞ்சம் பரவாயில்ல மாதிரி இருக்குது. இருந்தாலும் ஒரு டைம் இந்த செடியை ஃபஸ்ட்லேருந்தே அப்படி தான் இருந்தது, பிளாக்காக இருந்தது. இந்த ரோஸ் பிளான்ட் எப்படின்னா, நான் ஃபஸ்ட்டு நட்டதுமே நிறைய மொட்டு போட்டுச்சு. ஆனாலும் மொட்டெல்லாம் ரொம்ப சின்னதாக இருந்தது. நான் எல்லா மொட்டும் கட் பண்ணிவிட்டு எரு போட்டேன். அதுக்கப்புறமா ரெண்டாவதாக வந்த மொட்டு இது பாருங்கள். இந்த மொட்டெல்லாம் கூட இன்னும் அந்த அளவுக்கு ஒன்றும் சரியில்லை, எப்படி பார்க்கலான்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். இப்போ இந்த மொட்டு கொஞ்சம் பூ பரவாயில்ல, இதெல்லாம் கொஞ்சம் பிளாக்காக தான் இருக்குதுன்னு நான் விட்டுட்டேன். எப்படி போகுது பார்க்கலான்னு சொல்லிட்டு. ஏன்னா அடிக்கடி நம்ம கட் பண்ணக்கூடாது. ஏன்னா ஒன் டைம் கட் பண்ணிட்டேன், அடுத்ததும் லைட்டாக அப்படி தான் இருக்குது. ஆனாலும் நான் விட்டுட்டேன், ஏன்னா சும்மா சும்மா கட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இப்போது செடிக்கு எருவு எப்படி போடுறதுன்னா, நீங்கள் கிச்சன் வேஸ்ட் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து ஒரே டைமுக்கு காய்கறி வச்சுட்டு சாயிலுக்குள்ளே மண் மூடி வச்சிடணும். மேலே எதுக்கு மண் மூடுறோன்னா நல்லா மக்கிட்டு செடிக்கு எருவாகும்னு சொல்லிட்டு. இல்லை அப்பப்போ வர எருவெல்லாம் சொன்னால் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாகவே ஒரு த்ரீ டேஸ் வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக, இப்போ வெண்டைக்காய் வேஸ்ட்டு, அவரைக்காய் வேஸ்ட்டு, பீன்ஸு வேஸ்ட்டு அப்படியெல்லாம் வருது. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாகவே நீங்கள் ஒவ்வொரு பிடியும் போட்டுக்கிட்டே வரலாம். ஒவ்வொரு பிளான்ட்டுக்கும் ஒவ்வொரு பிடி அளவுக்கு போட்டுக்கிட்டே வரலாம். மறுவாட்டிக்கு வரும்போது திருப்பி அடுத்த லைன் வரும்போது திருப்பி போட்ட ரோஜா செடிக்கு நம்ம ஒவ்வொரு பிடி போடணும். எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரே டைம் சப்போஸ் எருவு வரல எல்லா செடிக்கும் வேணும்னு சொன்னால் நீங்கள் அந்த மாதிரி செய்யலாம். நான் வர்ற வேஸ்ட்டெல்லாம் கூட அப்பப்போவே எடுத்துன்னு வந்து போட்டுருவேன். ரொம்ப நாளெல்லாம் பார்க்கறது இல்லை, ஏன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டுன்னு இருக்கோம். அதுக்காக தான் சொல்கிறேன். நீங்கள் ஒரே டைம் போடுற மாதிரி இருந்தால் கூட போட்டுக்கலாம். கொஞ்சம் நிறைய சாயில்குள்ளே மேலுக்கு போட்டுட்டு நல்லா மண் மூடி வச்சுட்டு லிக்விட் ஃபெர்டிலைசர் மட்டுமே கொடுக்கலாம். டென் டேஸ் ஒன்ஸ் வந்து மேலுக்கு ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். வேப்ப இலை வந்து தண்ணியில் போட்டுட்டு. அது எதுக்குன்னா இந்த மாதிரி பிளாக் கூட வராது. நான் இப்போ தான் ஸ்ப்ரே பண்ண போகிறேன். ஏன்னா இதுக்கு நான் இப்போ தான் பார்க்குறேன், இந்த பிளாக் போவே இல்லை. நம்ம மறுநாள் நம்ம ஸ்ப்ரே பண்ணணும் பிளாக்காக இருந்ததுன்னா. சப்போஸ் தளிர் வரலைன்னா நீங்கள் காய்கறி வேஸ்ட்டு கூட தண்ணியில் ஊற வச்சு தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா கண்டிப்பாக தளிர் வரும். இப்போ காய்கறி வேஸ்ட்டில் வந்து நீங்கள் வெல்லம் கூட சேர்த்துக்கிட்டு சாயிலுக்குள்ளே போடலாம். இல்லைன்னா காய்கறி வேஸ்ட்டு வச்சுட்டு வெல்லம் தண்ணி ஊற்றலாம். அந்த மாதிரியும் நம்ம செய்யலாம். இப்போ நான் வெஜிடபிள் வேஸ்ட்டு எப்படி போடுறேன்னு பாருங்கள். எதுக்கு சொல்கிறேன்னாக்கா, டெய்லி ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டு காய்கறி நம்மளுக்கு வரும், அதுக்காக சொல்கிறேன். ஏன்னா டெய்லி ரெண்டு ரெண்டு காய்கறி வரும்போது நம்ம ஒரு செடிக்கு போட்டால் இன்னொரு செடிக்கு எப்படி அப்படின்னு ஆகிடும். அதுக்காக சொல்கிறேன். இந்த பிளான்ட்டுக்கு வந்து பாருங்கள், கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் டீ தூள், டீ வேஸ்ட்டு, கொஞ்சம் கருவேப்பிலை. நான் ஏற்கனவே சேர்த்துருக்கேன், இருந்தாலும் நம்ம எவ்வளோ கருவேப்பிலை வேணாலும் சேர்த்துக்கலாம். அப்பப்போ கிடைக்கிறப்பெல்லாம் கொஞ்சம் போடணும். ஏன்னா கருவேப்பிலை போட்டால் கூட நல்லா பெரிய பூ பூக்குது. ஏற்கனவே சாயலுக்குள்ளே கலந்து புது செடியெலாம் நீங்கள் வச்சிங்கன்னா பெரிய பூ பூக்கும். சப்போஸ் அந்த டைம் நீங்கள் போடலன்னா அப்புறம் திருப்பி நட்டதுக்கப்புறம் கூட போட்டுக்கிட்டே வரலாம், அப்பப்போ கிடச்சிடலாம். இப்போ கொஞ்சமாக வந்து பாருங்கள், கத்திரிக்காய் வேஸ்ட்டு கத்திரிக்காய் வேஸ்ட்டு வந்து பாருங்கள், இந்த மாதிரி கத்திரிக்காய் வேஸ்ட்டு இந்த பிளான்ட்டுக்கு வச்சிடுறேன். அதாவது சாயில் லைட்டாக பள்ளம் தோண்டிட்டு வச்சிடணும். இப்போ இந்த மாதிரி கத்திரிக்காய் வேஸ்ட்டெல்லாம் சாயிலுக்குள்ளே வச்சுட்டு நல்லா மண் மூடி வச்சிடணும். இப்போ கத்திரிக்காய் வேஸ்ட்டு வந்தது ஒரு செடிக்கே போட்டோம். அப்போ இன்னொரு செடிக்கு இன்னொரு எரு போடுறது எப்படின்னா, ஏன்னா சில டைமில் நம்மளுக்கு வந்து ரெண்டு செடிக்கு போடணுன்னு இருக்கும். அப்போ வந்து கத்திரிக்காய் செய்கிறப்பெல்லாம் கத்திரிக்காய் அலசிட்டு தண்ணி வச்சுருப்போம். அந்த தண்ணி வந்து பாருங்கள், இப்போது கத்திரிக்காய் அலசிட்டு நம்ம அந்த தண்ணி வச்சுருப்போம். அந்த தண்ணி நீங்கள் எடுத்து வச்சிருந்து செடி ஊற்றலாம். ஏன்னா இப்போ இதுக்கு கத்திரிக்காய் வேஸ்ட்டு வச்சுட்டிங்க, இன்னொரு செடிக்கு எப்படின்னா இந்த தண்ணி யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். இப்போ அதே செடிக்கு கொடுக்கக்கூடாது, ஏன்னா நம்ம ஏற்கனவே கொடுத்துட்டோம். அது ஒரு த்ரீ டேஸ்லேயே மக்கிட்டு போயிடும். ஏன்னா தண்ணி ஊற்ற ஊற்ற அது கரைஞ்சி இதே மாதிரி லிக்விட் ஃபெர்டிலைசர் வந்து அதுக்கு இறங்கிடும் தண்ணி ஊற்றும் போது. இப்போ இன்னொரு செடிக்கு நம்ம இந்த கத்திரிக்காய் வந்து அலசந்து நம்ம தண்ணி ஊற்றுறோம். ஒரு செடிக்கு ஊற்றலாம், இன்னொரு செடிக்கு எடுத்து வச்சிருந்து, அப்படி நான் சொல்கிறது. ஏன்னா நிறைய காய்கறி வேஸ்ட்டு கிடைக்கலன்னா இந்த மாதிரிலாம் செய்யலாம். கத்திரிக்காய் கட் பண்ணிவிட்டு நம்ம குழம்புக்கு தண்ணியில் போட்டு அலசிட்டு செய்வோம். அந்த சமயத்தில் அந்த தண்ணி யூஸ் பண்ணிக்கலாம் ரோஜா செடிக்கு. இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.